Hello guys, welcome back to our channel Dhina Ammu vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் நான் விஷ் பண்ணிடுறேன். இது வந்து தமிழ் நியூ இயர். எல்லாருக்கும் ஹாப்பி தமிழ் புத்தாண்டு, சாரி இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் இங்கிலீஷ் மிக்ஸ் ஆகி வருது. இங்கிலீஷ் நியூ இயர் வந்து நம்ம எல்லாருமே கொண்டாடுறோம். தமிழ் நியூ இயர் வந்து அந்தளவுக்கு யாரும் செலிப்ரேட் பண்ணுறது இல்லை. ஏன்னா அப்போ மட்டும் வந்து நைட்லாம் பட்டாசு வெடிச்சு கேக் வெட்டி அது இதுன்னு சொல்லி கொண்டாடுறோம். தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கேக் வெட்டியோ பட்டாசு வெடிச்சோ என்ஜாய் பண்ணியோ அது இதெல்லாம் பண்ண முடியாது. நம்ம வந்து தமிழர் பண்பாடு என்ன அப்படின்னா, கனி, ஐ மீன் பழங்கள் முகத்தில் வந்து காலையில் எந்திரிச்சோடனே யார் மூஞ்சிலையும் முழிக்காமல் பழங்கள் மூஞ்சியில் முழிச்சிட்டு கிளம்பி சாமி கும்பிட்டு ஒரு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு இல்லை உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச சாமியை வந்து வேண்டணும் அப்படின்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு இந்த புத்தாண்டை வந்து நம்ம கொண்டாடுவோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நாங்களும் பண்ண போகிறோம். காலையில் எந்திரிச்சோடனே வந்துட்டு என்ற பொண்டாட்டி எல்லாம் கிளம்பி கனி முகத்தில் முடிச்சுட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கா. ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டா. முடிச்சிட்டு இல்லாமோ முடிச்சிட்டா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்டு நம்ம பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போக போகிறோம். அது என்ன கோயில், எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். கோயிலுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வேறு எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு போகலான்ட்டு இருக்கோம். என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம், அது
ஃபஸ்ட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் காமிச்சிருவோம்.
ஆ.
அப்புறம் தான் வீட்டுக்குள்ள எங்களை வாழ வைக்கும் தெய்வங்களே நீங்கள் தான் முதல்ல எங்களுக்கு.
நீங்க இருக்கிறேன்.
உங்களால் கிடைத்த பரிசு அதுக்காக காமிச்சிருக்கேன்.
சாமி காட்டாமே நீ வாட்டுக்கு எனக்கு காமிச்சிட்டு
காமிச்சிடப்பா, எடுத்தோம் சாமி பார்த்து.
ரெண்டும் ஒரே கையில சுத்துறதா இருங்க. மணி வாங்க.
பார்த்து
போதும், அந்த ஒரு பக்கம் மட்டும் சுத்து போதும்.
எல்லாம் சொல்றாங்க.
ம். ஆமாம், நம்மளை வாழ வைக்கும் தெய்வங்களுக்கு காமிச்சு.
இலை இங்கெல்லாம் நீ காமிச்சிரு மேலே அதுக்கு.
ஹைட்டு பத்தாது, ஒசரம் பத்தாது.
ஆமாம்.
போதும் போதும் போதும், போட்டாக்கெல்லாம் காமிக்கக்கூடாது.
ஆமாம்.
ஃபோட்டோக்கு இல்லைம்மா, ப்ளே பட்டன். ம். கொஞ்சம் தள்ளு சாமி, கொஞ்சம் தள்ளு.
ம்.
ம். ம். போது போது போது, கைக்கு.
கற்பூர தட்டு வெளியே வச்சு மேலே அந்த இதில் படுது பாரு, தெரியுதா?
ம்.
கற்பூர பற்ற வைக்கும்போது தட்டு வெளியே வச்சிடணும்.
ஆ.
தள்ளு தள்ளு தள்ளு. பார்த்து பாருன்னு சொல்கிறேன். ம்.
கற்பூரம் எதுக்கு எவ்வளோ பெருசு வச்சிங்க?
அதெல்லாம் கொட்டிடுச்சுமா. சரி, எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி விட்டுட்டேன்.
சரி விட்டு தேய்க்காத, ஒன்றாகாது.
பார்த்து பண்ண ஓரமாக உள்ள ஏதாவது ஆயிடுச்சா?
ம், எரியுது.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. தேய்க்காத தேய்க்காத, கை வச்சாச்சே.
கற்பூரம் அதுக்கு தான் கம்மியாக வைக்கணும்.
ம்.
சரி, சாமி.
தீபம் வந்துச்சுமா.
அந்த புகை தான் அணைக்குது.
சிறப்பாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களும் வந்துட்டு சித்திரக்கணிக்கு வந்து தமிழ் புத்தாண்டை இந்த மாதிரி சாமி கும்பிட்டு வீட்டில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகை நறுமணமா, அப்புறம் ஊதுபத்தி நறுமணம், அப்புறம் பழங்கள், பூ, இந்த ஸ்மெல்லாகவே நீ ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நல்ல ஒரு வைப்ரேஷனில் கொண்டு போய் விடும் நம்ம இதை. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் நம்ம கோயிலுக்கு போகலாம். அது வந்து வீடியோவில் பாருங்கள், கண்டினியூ ஆகும்.
எங்கே போனாலுமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம விநாயகரை தான் கும்பிட்டு போவோம். ஆமாம், ஃபஸ்ட்டு நல்ல வேளை தாண்டி போக பார்த்தோம், அப்புறம் தான் விநாயகர் ஞாபகத்துக்கு வந்தார். ஃபஸ்ட்டு விநாயகர் தான் கும்பிட்டு போவோம். அந்த அக்கா தான் ஞாபகப்படுத்துனாங்க, நம்ம டெய்லி பூ வாங்குவாங்க. சரி, நான் சாமி கும்பிட்டு அடுத்து என்ன கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கேருந்து டேரெக்டாக கோயில் பாளையத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். சிவ சிவா. கால் வேறு பயங்கரமாக சுடுதுங்க. நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு அப்புறமா வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். அம்மா அங்கே நின்றுருக்கா, கடையில் போய் என்னமோ வாங்கிட்டு இருந்தா. அப்படியே இங்கே வந்துட்டேன். வண்டி நிப்பாட்டி வரக்கு லேட் ஆயிடுச்சு, நம்ம போகலாம். கோயிலுக்குள்ளே வந்துட்டு சாமி கும்பிட்டோம். கோயிலை சுற்ற வேண்டியது மட்டும் இருக்குது. ஆக்சுவலாக எங்கள் கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரோம். நம்ம வீட்டிலேருந்து இதுக்கு ஒரு 4-5 கிலோமீட்டர் தான். கோயில் பாளையத்தில் தான் வந்து சிவன் கோயில் இருக்குது. ஆனால் என்னென்னா 1000 வருஷம் பழமையான கோயில் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக்கு. ஆனால் இங்கே வந்தால் குட் வைப்ரேஷன், எல்லாமே பயங்கர வைப்ரேஷனாக இருக்குது. ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நம்ம மைண்டுக்கு நம்ம உடம்புக்கு வந்து அதுவே காட்டுது, அந்த மாதிரி இருக்குது. உள்ளே வந்து சிவனை பார்த்தோன்னே நம்மளுக்கு கொஞ்சம் தரிசனம் கிடைச்ச மாதிரி ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது இந்த பொட்டெல்லாம் நெத்தியில் வச்சோடனே. ஓகே, நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்லாம் என்கிட்ட நிறையா இருக்குது. நாங்கள் போய் நிறைய பேர்ட்ட தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றோம். போய் ஒவ்வொருத்தங்களும் இங்கே இருக்க பெரியவங்க கிட்டலாம் இதை பற்றி கேட்போம், கேட்டு தெரிஞ்சுக்குவோம். கோயிலுக்குள்ளே வந்தோடனே நல்ல வைப்பு, மயில் உட்காந்துருக்கு அழகா. முருகர் சிவன் கோயிலுக்கு வந்தால் அவர் பையனோட வாகனம் இருக்குது.
இப்பதான் பாக்குறேன்.
இங்க இருந்து பாரு, அழகா இருக்கு. அன்னைக்கு ஒரு தடவை பார்த்தோம்ல வீடு பார்க்க
அழகா இருக்கு.
அங்க பாருங்க தேன் கூடு இருக்குது
போனப்போ.
பவிக்கும் அம்முக்கும் வந்து அம்முக்கும் மயில்னா ரொம்ப பிடிக்கும்.
குட்டியா.
நேரில் பார்த்தாலே கூப்பிட்டே இருப்பா மயிலை.
ஒரு டைமு அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைங்க லைனா நடந்து போகுது மயில்.
அன்னைக்கு கிராஸ் ஆனிச்சு பாத்தியா நம்ம வண்டியில இருந்து வரும்போது 1
மயில் நிறைய மயில்
அது ஒண்ணு.
மணிக்கு.
அப்புறம் இந்த ப்ளூ கலர் வீடு பார்த்தோம்ல, அது கீழே குட்டி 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 மயில் இப்பதான் பிறந்திருக்கும் போல.
குட்டி குட்டியா போயிட்டு இருந்துச்சு அழகா.
நாங்க இதுக்கு போனோம்ல,
ஆ
அழகா இருக்கு.
நாங்க பழனி போயிட்டு கீழே வரோம்.
நிறைய இப்பெல்லாம் தென்படுது மயில். முதல்ல நம்ம கண்ணுக்கே தெரியாது.
பழனி போயிட்டு கீழே வர்றோம். நாங்க வரும்போது
இதுதான் கோயில் கோபுரம்.
மயில் தோகை விரிச்சா
மயில் தோகை விரிக்குது.
கிட்டத்தட்ட 1000 வருஷம் பழசுன்னு சொல்றாங்க.
ஆடுது. அப்படிதான் ஆடுது.
அது நான் போய் இன்னும் நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. கோயிலோட சிறப்பம்சங்கள், இங்கே என்னென்ன வேண்டுதல் இருக்கு எல்லாமே தெரியணும், தெரிஞ்சு பார்க்குறோம். கைஸ், கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. வெளியே வந்து சாப்பிட்டு எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்டு பார்த்தாலே தெரியும், மேட்டுப்பாளையம் போய் நம்ம இப்போ கோத்தகிரி ஏற போகிறோம். கோத்தகிரியில் போயிட்டு என்னென்ன பண்ண போகிறோம்னு தெரியல. ஆக்சுவலாக டீ குடிக்கலான்னு போகிறாங்க. வெயில் இங்கே ஜாஸ்தியாக இருக்கனால அங்கே போய் பார்க்கலாம். கொஞ்சம் சில்னஸ் கிடச்சதுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால கோத்தகிரி போகலாம் அப்படின்னு பிளானு போயிட்டு இருக்கோம். போயிட்டு அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத வீடியோவில் பாருங்க.
காய்ஸ், இப்போ எனக்கு வண்டி ஓட்டி ஓட்டி கண்ணு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ரெட் கலர் ஆயிடுச்சு. தீனா ஓட்டிட்டு இருக்கான். ஏ டாமி இருந்தா சூப்பரா இருந்திருக்கேன் தீனா.
ஜாக்கி தான் ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
நானும் ஜாக்கி வந்து சர்வீஸுக்கு போயிருக்கான். ஒரு வாரம் ஆகும் ஜாக்கி வர.
ஃபர்ஸ்ட் டைம் ஸ்கூட்டியில் அவுட்டிங் போகிறோம் நாங்கள் வெளியில.
ஒரு வாரம் ஆகும் ஜாக்கி வர. இப்ப கரெக்டா மேட்டுப்பாளையத்துக்குள்ள போயிட்டு இருக்கோமா?
கோத்தகிரி ரோட்டில் போயிட்டு இருக்கோம்.
கோத்தகிரி ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஃபாரஸ்ட் ரோட்ல.
ஃபாரஸ்ட் ரோட்டில்.
ஓகே, நம்ம போயிட்டு சந்திப்போம். காய்ஸ், நான் இது வரையும் ஆனந்த் நீ வண்டியில வந்திருக்கியாடா? நான் இது வரையும் வண்டியிலே வந்ததில்ல. ஊட்டி கொடைக்கானல்லாம் கார்ல மட்டும் தான் வந்திருக்கேன். இப்போ வண்டியில போக போக ஒரு மாதிரியா இருக்கு, ஜாலியா இருக்கு. ஆனா இருந்தாலும் காருனா அந்த யானை புளியெல்லாம் வந்துச்சுன்னா அது நம்மள ஒண்ணும் பண்ண சொய்யின்னு போயிடலாம். வண்டினா கொஞ்சம் பயமா இருக்கும். நான் வேற சும்மா காத்து மாதிரி இருக்க ஊதுனா பறந்துரும் போல அப்படி இருக்கு. சூப்பரா இருக்கு. ஆனா பிளேஸ்ல ரொம்ப நானும் தீனா, அதுக்கப்புறம் அண்ணா அண்ணி உங்களுக்கு அண்ணன்ல அவங்க போயிட்டு இருக்கு. பயங்கரமா இருக்கு. ஆனா இப்ப ஏறின மாதிரியே இல்லை. ஆனா கீழே பார்த்தா ஒரு நூறு எவ்வளவு ஆட்டம் அங்க பாருங்க, எவ்வளோடா இருக்கும்?
200 அடி ஆழம்.
200 அடி ஆழம் இருக்குமா? அப்பா காது வேற அடைச்சிருச்சு பயங்கரமா. சரி வாங்க போயிட்டு சந்திப்போம்.
கைஸ், கிட்டத்தட்ட நாங்கள் முக்கால்வாசி தூரம் மேலே வந்துட்டோம். இங்கிருந்து நம்மளோட ஊரை இங்கிருந்து நம்ம ஊரை நீங்களே பாருங்கள்.
ஐயோ எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு.
கோயம்புத்தூர், மொத்த கோயம்புத்தூரே காமிக்கிறேன். பயங்கரமான வியூ பாயிண்ட் இது. அதுவும் இல்லாமல் இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான், வியூ பாயிண்ட் தான் அந்த இடத்துல இருக்குது வியூ பாயிண்ட்டு. நான் அங்கே போயிட்டு ஃபுல்லாக அதை அப்படியே டோட்டலாக காமிக்கிறேன். பேக் கேமராவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
கைஸ் இதுதான் வியூ பாயிண்ட். எவ்வளோ குட்டி குட்டியாக தெரியுது பாருங்க பில்டிங்.
இதுல எங்கடா வீடை கண்டுபிடிக்க?
இதில் வீடெலாம் தெரியாது சாவி, நம்ம வீடெலாம் கிட்டத்தட்ட பயங்கர வியூவாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃபுல்லாக மேகம் வந்து ஃபுல்லாக சூழ்ந்துருக்கனால நம்மளுக்கு அவ்வளோவா எதுவும் தெரில.
ஆனா இங்க இருந்து பார்க்கும்போது அந்த கிரீன் கலர் பில்டிங் தெரியும்.
முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோதான் ஜூம் ஆகுது.
அங்க இருந்து இங்க எவ்வளவு கிலோமீட்டரா இருக்கும்?
கீழே இருந்து வந்ததா எப்படி ஒரு 20 30 கிலோமீட்டர் தாண்டி வந்திருப்போம்.
இல்ல இல்ல, அங்க இருந்து
ஜாஸ்தி ஒரு 80 கிலோமீட்டர் வரும்.
80 கிலோமீட்டர் தூரம் தெரியுது பாரு வீடெல்லாம்.
அதை தாண்டியே தெரியும். மேகம் மூடி இருக்கனால நம்மளுக்கு கண்ணு தெரியல அவ்வளோவா.
ம்
கைஸ் நம்ம இன்னும் மேலே போக போகிறோம். மேலே போய் ஒரு டீயை குடிச்சிட்டு, குளிர் வேறு அடிக்குதுங்க. மேலே போய் டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம vlog continue பண்ணுவோம்.
ம்
கைஸ் கோத்தகிரி ரீச் ஆயாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மேலே, ஒரு 2 சுற்று 3 சுற்று ஏறினா போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அண்ணா இங்கே தான் டெய்லியும் ரெகுலராக வந்து இங்கே தான் டீ குடிப்பாரான். அதனால அந்த ஸ்பாட்டில் நிப்பாட்டினாரு.
அதை விட ஒரு இங்க என்னன்னா பிளஸ்னா நம்ம சப்ஸ்கிரைபர் இங்க இருக்காங்க.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் கடை இது அவ்வளோதான் வந்து பேசினாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. யாராவது வந்தீங்கன்னா கோத்தகிரி ஏறுறதுக்கு முன்னாடியே வந்து உங்க கடை இருக்கும் ஸ்பாட்டு. கடை பேர் தெரிஞ்சுதுன்னா அப்புறமேல் சொல்கிறேன். சாப்பிட்டு போங்க, நல்லா இருக்கு எல்லாமே.
சூப்பரா இருக்கு.
நான் சுட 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 போட்ட போண்டா நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
சூடா இருக்கு போல.
என்ன எல்லாருமே ரிவ்யூ கொடுக்குறீங்க.
புரியல.
கொஞ்ச நேரம் மேலே போயிடும். சாப்பிட்டு முடிச்சுட்டு டீலாம் வாங்கி வச்சிருக்கு, காஃபி வாங்கி வச்சிருக்கு.
நல்லா இருக்கும், சூப்பரா. இந்த கடை தான்
இவங்க டெய்லி ரெகுலராக, இவங்க டெய்லினே வருது. ரெகுலராக இங்கே தான் சாப்பிடுவாங்களா?
இது ஃபேவரட்டான கடை நம்ம கடை.
அதனால நம்ம எடுத்து
ஃபேவரட் கடை
யாரும் வந்தாலும் இங்க சாப்பிட்டு போங்க. டீ சூப்பரா இருக்கும், போண்டாவும் சூப்பரா இருக்கும்.
டீல வந்து போண்டா தொட்டு சாப்பிடுங்க, அதோட டேஸ்டா இருக்கும்.
அதோட பாப்பு குட்டி வந்து இது சாப்பிட வரோம்.
பால் சூப்பராக இருந்துச்சு. டீ குடிக்காதீங்க, உடம்பு கெட்டு போயிடும். பால் குடிங்க எல்லாரும், அப்பதான் நல்லா.
ஐயோ, என்னால முடியல.
ஓவர
இனிமே ஜிம்ல சேர்க்க முடியுது.
எஸ், நாங்கள் கோத்தகிரிலேருந்து கீழே இறங்கிட்டோம். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா போகிறப்பவே வந்து டைம் ஆயிடுச்சு நம்மளுக்கு. மேலே போக போக ரொம்ப டைம் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்புறம் கீழே இறங்கும் போது அனிமல்ஸ்லாம் ஜாஸ்தி வந்துடும். இருட்டுறதுக்கு அப்புறம் இறங்கணும் அப்படின்னா
அப்பயும் வரும்போது அனிமல்ஸ் பார்த்தோம், எனக்கு தொண்டையே கட்டிடுச்சு அங்க போயிட்டு.
வரும்போதும் வந்துட்டு யானையை பார்த்துட்டோம். யானை பிடிச்சி ஒரு மரத்தை போட்டு புடுங்கு புடுங்கு பிடுங்கிட்டு இருந்துச்சு.
ஐயோ, ஒரு மரத்தை,
அது ஒத்த யானை, நிறையா யானை இருந்தால் தெரியாது, ஒரே யானை. அது கொஞ்சம் பயம். எல்லாத்தையும் போட்டு ஏதாச்சும் ஒரு பிதுக்கிரும் எல்லாத்தையும்.
ஆமா, அந்த ஒரு யானை அந்த ஒரு மரத்தோட வேற கீழே நல்லா அந்த தும்பிக்கையால புடிச்சிருச்சு. புடிச்சிட்டு ஆட்டு ஆட்டு நாட்டுது.
அப்புறம் காட்டெருமையெல்லாம் நிறையா இருந்துச்சு. போயிட்டு அதை மட்டும் தான் பார்த்தோம். மற்றபடி வியூ பாயிண்ட்டு இல்லை டூரிஸ்ட் பிளேஸ் அவங்க இங்கே சுற்றுறக்கெல்லாம் போகல. சித்திரக்கனி நம்ம கொஞ்சம் இப்பயும் வெயில் அலையாமல் முதல் நாளே கொஞ்சம் சில்லுன்னு இருக்கலான்னு தான் நாங்கள் கோத்தகிரி ஏறினது. ஏற ஏறவே காதல் அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கூலிங்காக தான் இருந்துச்சு.
தொண்டையே எனக்கு மாறிடுச்சு, பேசுறதே கேட்க மாட்டேங்குது.
ஆனால் இன்னொன்று என்னென்னா, ஃபர்ஸ்ட்லாம் வந்துட்டு கால்வாசி மலை ஏறினாலே வந்து நல்லா சில்லுன்னு இருக்கும். இப்போ என்னடான்னா எண்டுக்கு போனதுக்கப்புறம் தான் பயங்கர சில்லுன்னு இருந்துச்சு. காற்றடிக்கிறதே வந்து விசு விசுன்னு கூலிங்காக அடிச்சிட்டு இருந்துச்சு. கீழே இறங்கினதுக்கப்புறம் ஏன்டா இறங்கணுன்ட்டு ஆயிடுச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஏன்னா இங்கே வெயில் சுத்தரிக்குது.
மேலே ஏறினதுக்கு அப்புறம் எப்படா இறங்குவோன்னு இருந்துச்சு, அவ்வளவு குளிரு.
ஆனால் கீழே இறங்கினதுக்கப்புறம் எப்படா திரும்பி அங்கே போவோன்ட்டு இருக்கு. ஏன்னா இங்கே ஒரே பயங்கர வெயில், தக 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 தகன்னு உடம்புலாம் எரியுது.
அதனால தான் நாங்கள் ஃபுல்லாக எதுவும் எடுக்க முடியல. டவர் ப்ராப்ளம், ஃபோனில் சார்ஜ் இல்லை, நிறைய பிரச்சனை போயிடுச்சு. அதனால வீடியோ எடுக்க முடியல. அவ்வளோதான். இன்னொரு நாள் நாங்கள் கோத்தகிரி போனோம் அப்படின்னா அதை ஃபுல் விளாகாக நாங்கள் எடுத்து போடுறோம்.
அங்க வந்து சாக்லேட்லாம் கூட வாங்கணும்.
ஆமாம், சாக்லேட்லாம் வாங்கி
அதெல்லாம் எடுக்க முடியல. சாக்லேட் மேகி சாப்பிட்டோம்.
மேகி இவளுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக போய் எந்தெந்த கடையில் மேகி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு இருந்தா.
ஆனா கோத்தகிரியோட கோத்தகிரியை விட ஊட்டியில தான் மேகி ஒண்டர்ஃபுல்லா இருக்கும்.
அங்கே போகிற வழியிலேயே வந்து போடுவாங்க ரோட் சைடில். அது வந்து சூப்பராக இருந்துச்சு. இங்கே நாங்கள் கடையில் சாப்பிட்டோம்.
சூப்பரா இருக்கும்.
அது வந்து அங்கே சாப்பிட்ட மாதிரி இல்லை.
ஒரு கம்ஃபர்டபுளாக அங்கே அவங்க இருக்கும், அங்கே அப்படி இருக்கும்னு நினச்சி தான் இங்கே சாப்பிட்டேன்.
அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இதோட எண்டாக போகுது.
முடிஞ்சு
நெக்ஸ்ட் டைம் நம்ம ஊட்டி கோத்தகிரிலாம் போனோம் அப்படின்னா வீடியோ விளாக் கண்டினியூ பண்ணலாம். வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி சித்திரக்கணிக்கு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டீங்களா, வீட்டில் சாமி கும்பிட்டீங்களா, இல்லை சாமி கும்பிட முடியாத சுச்சுவேஷனாக எதாக இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. பேய் பேய் அடைஞ்ச மாதிரி உட்காராத. அப்புறம் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
வரும்.
நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்
நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். பை.
பாய்.